வணக்கம் அன்பர்களே சிம்ம ராசி அன்பர்களே சனி பகவானின் இறுதி சுற்று அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாத காலங்கள் சனி பகவானால் அதாவது உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் உரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகை கொடுக்கக்கூடியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துல திருமண திருமணஸ்தானத்தில் ஆட்சி பலம் மூலத்திரிகோணம் வலுப்பெற்று இருக்கக்கூடிய இந்த கடைசி மூன்று மாதங்களில் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நிச்சயமாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் சில குளறுபடிகளை கூட கொடுத்திருப்பார் உங்கள் பிடிவாத தன்மையால சில உங்களுக்கு வரக்கூடிய சில விஷயங்கள் தடைப்பட்டு கூட இருந்திருக்கும் ஆனால் இப்போ அந்த பிடிவாதம் தளர்த்தப்படுவீர்கள் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் கெட்டியாக பிடித்துக்கொள்வது நல்லது ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா இந்த சனியுடனும் சுக்குரனும் இணைவு பெற்று அந்த கலத்திர ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்குரன் இப்போ சனியோடு சேர்ந்திருந்து அந்த சனி பகவான் சுபத்துவமாக உட்கார்ந்திருக்கார் அப்போ சனி சுபத்துவமாக இருக்கும்போது நல்ல பலன்களை தரப்போகிறது அப்போ ஏழாம் இடத்தின் வாயிலாக நல்ல பலன் ஏழாம் இடம் என்பது என்ன திருமணம் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் நல்ல பலன் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த மூன்று மாதத்தில் அந்த பிரச்சனைகளை தீர்த்து குடும்பத்தில் ஒரு நல்ல ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது கூட்டு தொழிலில் இருந்தவர்களும் கூட அந்த கூட்டாளிகளுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகளை களையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் கடனை குறைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் இப்ப கடன் இருக்கு கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சனி பகவான் ஆறுக்குரியவன் கடனை கொடுக்கக்கூடியவனும் அவனே அப்போ கடனை கொடுக்கக்கூடியவன் அந்த சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார் அப்போ உங்களை பார்க்கிறார் கடனை குறைத்து விடலாமே கடனை குறைச்சிட்டு அப்புறம் எங்கேயாவது அடுத்த இதுக்கு போகலாம அப்படிங்கிற எண்ணப்பாட்டை நிச்சயமாக கொடுக்கும் எதிர்ப்பாளர்கள் எதிர்ப்பை கொடுத்து தான் இருக்குன்னு சொல்லுவேன் இந்த சிம்மராசி என்பர்கள் அந்த எதிர்ப்பாளர்கள் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள் அல்லது நீங்க விலகுவீங்க இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு வேலை என்பது இந்த காலகட்டம் உண்டு அப்போ எதிர்ப்புக்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த காலகட்டம் இருக்கு அப்போ வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும் ஹெல்த் பிரச்சனை ஹெல்த்தால் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழி நிவாரணம் அடைவதற்கு உண்டான தன்மை இருக்கு அதுவும் மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் சமூக சேவைகளில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் அதாவது கோயில் திருப்பணிகளுக்கு சின்ன அன்னதானம் கொடுப்பதற்கு அல்லது அது கோயிலுக்காக அதாவது கோயில் விசேஷத்துக்காக நன்கொடை கொடுப்பது ஸோ இந்த மாதிரி நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புக்கள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அந்த பிடிவாத தன்மையை விளக்கி விட்டாலே எல்லாமே சரியா போயிரும்லவா அப்போ இப்போ பொதுநலத்தன்மை இதுவரைக்கும் இருந்த சுயநலம் என்கின்ற தன்மையை தகர்த்தறிந்து விட்டு இப்போ அந்த பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய தன்மை அப்ப கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்க என்ன ஓட்டத்துக்கு வரும் பொதுநல என்ன ஓட்டம் இருக்கும் தன்னுடைய கணவன் தானே தன்னுடைய மனைவி தானே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த பொதுநலத்தன்மைங்கிறதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும் அப்படின்னு சொல்லுவேன் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும் இந்த காலகட்டம் குழந்தைகள் நல்ல படிக்க போகுது நல்ல எக்ஸாம் எழுத போகுது தான் நினைத்த மார்க் வாங்க போகுது தான் நினைத்த கோர்ஸ்ல சேரக்கூடிய அந்த என்ன ஓட்டங்களை கொடுக்கப் போகிறது அப்போ கல்வி நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு செல்லணுங்கிற எண்ணம் கொடுத்து கொண்டே இருந்தது அல்லவா அந்த எண்ணம் நிறைவேறவே இல்லை அல்லவா அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அந்த சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டு உங்களுடைய பாக்கியத்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் தடுத்து கொண்டே இருந்தது தகப்பனுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது எல்லாம் சரி செய்யக்கூடிய தன்மை பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மூன்று மாதங்கள் நிச்சயமாக அமையும் ஏன்னா சனி யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அப்படின்னா குருவினுடைய தான் பிரயாணம் பண்றார் இந்த மூன்று மாத காலங்கள் குருங்கிறது யாருங்க சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஐந்து கூடியவன் பூர்வ ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா அப்போ பூர்வீகத்துக்குள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு களைவதற்கும் இந்த காலகட்டம் உகந்தது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அதனால தான் சொல்கிறேன் சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரம் அந்த குருங்கிறது அஞ்சுக்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்போது சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை குடும்ப பிரச்சனை தொழில் ரீதியாக தகப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன் ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா சனி பகவான் இதுவரைக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தன்னை பார்த்து தன்னுடைய சுயநலத்தால் தன்னுடைய பிடிவாதத்தால் கெடுத்துக் கொண்டிருந்த சில விஷயங்கள் அத்தனையும் இதுவரைக்கும் குழந்தையே வேண்டாம் குழந்தை வேண்டாம் அப்படி நினைத்து கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உருவாக்கும் ஏன் உருவாக்கும் குருவினுடைய நட்சத்திரத்தில் தான் அந்த சனி பிரயாணம் பண்றார் அப்போ அந்த சனி பகவான் உங்க லக்னத்தை பார்க்கிறார் அப்போது லக்னத்தை பார்த்து கொண்டும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் இரண்டு சுபகிரகங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குது குரு குடும்பஸ்தானத்தை பார்த்தார் அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கணும் அல்லவா அந்த இணைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இருக்குது தான் பிரிந்த தம்பதிகள் இணைவா அதாவது இணைவார்கள் அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு புது வரவு உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கிறது தான் ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்கிறேன் அதே சமயத்தில் வாக்குத்தன்மை வந்து பலப்படும் பிடிவத் பிடிவாதத்தால் சில விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே காணாம போயிருந்தாலும் இப்போ அதை தளர்த்தெடுக்கும்போது குடும்பத்தில் நல்லுணர்வுகளை செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத சொல்கிறேன் அதே சமயத்தில் ஏன்னா லக்னத்தை சனி பார்க்குறவரில் ச பார்த்தாலே பிடிவாதம் அதிகமாக இருக்கும் சுயநலம்ங்கிறது அதிகமாக இருக்கும் சுயநலம் தன்மை வந்தது பொறாமைப்படக்கூடிய தன்மைங்கிறது அதிகமாக இருந்திருக்கும் இப்ப அதெல்லாம் கட் ஆகும் அப்போ பொதுநலத்தோட சேரக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும் அதே சமயத்தில் சனி பகவான் நான்காம் இடத்தை பார்த்து சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தார் நான்காம் இடம் என்பது என்ன சுகம் அல்லவா முதல் தாயினுடைய சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தது தாய்க்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் ஒரு சில தாயை இழந்த கூடிய நிகழ்வு கூட இருக்கும் அல்லது தாய்க்கு மருத்துவ செலவு தாய் வர்க்கம் ரீதியாக பிரச்சனைகள் உறவுகள் ரீதியாக சில தொந்தரவுகள் உங்களுடைய ஊர்லேயே நீங்க இருக்க முடியாத தன்மை சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய தன்மைகள் ஏதாவது ஒரு மனக்கசப்பு இந்த மாதிரி இருந்தது அல்லவா அத்தனையும் சரி செய்யப்படக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும் என சனி பகவான் நான்காம் இடத்தை பார்த்து அந்த நான்காம் இடத்தை கெடுத்தார் சுகத்தை கெடுத்தார் அந்த நான்காம் இடம் என்பது தாயை தாயை கெடுத்தது நான்காம் இடம் என்பது வீட்டை குறிக்கக்கூடிய இடம் அப்ப வீடு வாங்க முடியலையல்லவா வீட்டை வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு தடைகளையும் ஒரு சோதனைகளை கொடுத்து கொண்டிருந்ததுலவா வீடு வாங்குற நிலை வந்து அது அப்படியே பிரேக் ஆயிடுச்சு ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய தன்மை என சனி சுபத்துவமாகிறார் சனி சுக்கரனோடு சேர்ந்திருக்கார் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கரன் உச்ச பலத்தோடு எட்டாம் இடத்துல போய் மறைகிறார் அப்போது மறைந்துள்ள சில விஷயங்கள் கிடைக்காத சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்கன்னு சொல்றேன் அப்போ வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்து விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் இந்த விஷயங்கள் அதே சமயத்தில் சுக்கரனுடைய தன்மை அதாவது கலைத்துறையில் இருந்து வந்த சில குறைபாடுகள் தன்னுடைய ஆப்போசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்போசிட் நபர் சமூகத்தில் நீங்கள் யாரை பார்த்து அவர்களோடு சாதிக்க முடியாத சில விஷயங்கள் அத்தனையும் கிடைக்கப்பெறும் அப்போ சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் புரிந்து கொள்ளாதவர்கள் உங்களுக்கு புரிந்து கொள்வார்கள் நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கு வரவேற்பில்லாத உங்களுக்கு ஒரு வரவேற்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்வார்கள் நல்ல வேலை கிடைக்கும் இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் ஒரு லைஃப் ப்ரொடிக்ஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷனில் வந்து சேரும்